சேதமடைந்துள்ள துவக்கப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுமா? திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நடுப்பட்டறை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. இதில் தற்போது முப்பத்தி ஐந்து மாணவர்கள் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்று வருகின்றனர். தற்போது இந்த பள்ளி கட்டிடம் சேதாரம் அடைந்து இடிந்து விழும் தருவாயில் உள்ளது. மேலும் கட்டிடத்தின் தளம் மிகவும் மோசமான நிலையில் சேதமடைந்துள்ளதால் மழைக்காலங்களில் மழைநீர் கட்டிடத்தின் உள்ளே கசிந்து கொண்டுள்ளதால் எந்த நேரமும் கட்டிடம் இடிந்து விழும் நிலையில் காணப்படுகிறது. ஆகவே இது குறித்து சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த பகுதியில் மாணவர்கள் கல்வி பயில புதிய கட்டிடம் கட்டுவதற்கும் பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பிற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பது இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.